செல்வத்தை அள்ளித் தருபவர் குபேரன். குபேரன் தரிசித்த கோவில்களுக்கு நாம் சென்று வழிபட நமக்கு செல்வம் குவியும். அவன் தன் செல்வத்தை இழந்து தவித்த போது பூஜித்த தலங்களை நாம் தரிசித்தால் நல்ல செழிப்புடன் இருக்கலாம். அப்படிப்பட்ட குபேர தலங்கள் சிலவற்றை இப்பதிவில் காண்போம். மதுரையில் உள்ள திருவாப்புடையார் கோவில் சம்பந்தரின் பாடல் பெற்ற தலம். மீனாட்சி அம்மனின் உப கோவிலாகவும் திகழ்கிறது. புண்ணியசேனன் என்பவன் சகல செல்வத்திற்கும் அதிபதியாக விரும்பினான். இத்தல ஈசனை அகத்தியர் வழிபட சொன்னார். தவம் பலித்தது. ஆனால் அவன் அகங்காரத்தால் பல தவறுகள் செய்ய ஈசன் அவன் ஒரு கண்ணை பறித்தார். வருந்தி மீண்டும் தவம் செய்த போது ஈசன் அவனை மன்னித்து இனி உன் பெயர் குபேரன் என அருளினார். அத்தகைய குபேரன் தோன்றிய தலத்திற்கு சென்றால் நாம் செல்வ வளம் பெறுவோம். குபேரன் செல்வ செருக்கோடு இருந்தான். ஒரு சமயம் சிவனும் அமையும் சேர்ந்து இருக்கும் போது உமையின் அழகை ரசித்தான். உமை அவன் மனதறிந்தாள். சினம் கொண்டு அவனை விகார ரூபம் அடைந்து நிதிகளை இழக்க சபித்தாள். நவநிதிகளும் விலகின. அப்போது திருக்கோளூரில் உள்ள மாநதி பெருமாளை வேண்டி நவநிதிகளை மீண்டும் பெற்றான். இங்கு தீர்த்தமே குபேர தீர்த்தம்தான். இப்பெருமாளை வணங்கியவர்கள் சகல சம்பத்தும் பெறுவார்கள். திருவண்ணாமலை குபேரலிங்கம் ஏழாவது லிங்கமாக கருதப்படுகிறது. குபேரனால் வழிபட்ட இந்த லிங்கத்தை தரிசிக்க செல்வம் பெருகும். திருவானைக்காவலில் காணப்படும் குபேரலிங்கம். குபேரன் தவமிருந்து மகாலட்சுமியிடமிருந்து பெற்று அவள் திருக்கரத்தாலேயே இந்த சுயம்பு லிங்கத்தை இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்தான். இந்த லிங்கத்தை சுக்கிர ஹோரையில் அர்ச்சித்து வெண்பட்டாடை சமர்ப்பித்து வழிபட வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். குபேரன் இலங்கையை ஆட்சி செய்த போது ராவணனால் அனைத்தும் இழந்து வடதிசையில் வன்னிக்காட்டு பகுதிக்கு வந்தான். சுயம்புவாக தோன்றிய அமலேஸ்வரர் என்ற தஞ்சபுரீஸ்வரரை வணங்கி நவநிதிகள் சித்திகள் அனைத்தையும் பெற்றார். நிதியுடன் சித்தியும் தரும் தலம் இது. அழகாபுரி இது குபேரன் உருவாக்கிய இடம். இங்கு குபேர மகாலட்சுமி தனி சன்னதியில் அருள் புரிகிறார். தீபாவளி அன்று நடைபெறும் குபேர ஹோமம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.